Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். Mahanyas தெற்கு மாசி வீதியில் ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூவில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் வர மாதிரியான சாரீஸ். இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க, நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோல்டன் டிஷ்யூ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில்வர் டிஷ்யூலுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி கோல்டன் டிஷ்யூவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து கலர்ட் பார்டர், சில்வர் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. ரெண்டு தான் இருக்கா? ஆ சரி, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சில்வர் டிஷ்யூ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து கோல்டன் டிஷ்யூ பார்க்க போகிறோம். அதில் கான்ட்ராஸ்ட் பார்டர் வருது. இதோட ரேட் உங்களுக்கு எழுநூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ வாங்க அஃபோர்டபுளான அந்த செவன் ஃபிஃப்டீன் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் பேக்ரவுண்டில் வந்துடும். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு இந்த மாதிரி லாங் பார்டரும் ஒரு சைடு இந்த மாதிரி சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டிஷ்யூ சாரீ தான். ஸோ டிஷ்யூ அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்குங்க. நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம், டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் கட்டிக்கலாம். இதில் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷோகேஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்த சாரீ கோல்டன் பேக்ரவுண்டில் க்ரீன் பார்டர். ஸோ ஒரு சைடு சின்ன க்ரீனும் ஒரு சைடு பெரிய லாங் பார்டரும். இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸுங்க. சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கோல்டன் பார்டரில் வந்துடுது பாருங்கள். இதுதான் சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அதிலே அடுத்த கலர் பார்க்கலாம். க்ரீன் வந்துச்சு இல்லையா, அதே இடத்துல இப்போ வயலட் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. Gold with violet combination. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து கோல்டன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ தான். பிங்க் பார்டர் வந்துடுது பாருங்கள். இது வந்து முந்தான, பிங்க்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே கோல்டன் பேஸில் டபுள் சைடு பார்டர் பிங்க்கில் ஜரியோட கிராண்டாக வந்துடும். ஸோ தாராளமாக ஒரு ஃபங்க்ஷனல் யூஸ் கூட நம்ம இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கு இந்த மாதிரி சாரீ நீங்கள் டிஷ்யூ சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கோல்டன் டிஷ்யூவில் கான்ட்ராஸ்ட் பார்டர் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.